வெளிப்படுத்தின விசேஷம் 14 அதிகாரம் 6-7 வசனங்களை வாசிங்க.
பின்பு வேறொரு தூதன் வானத்தின் மத்தியிலே பறக்க கண்டேன். அவன் பூமியில் வாசம் பண்ணுகிற சகல ஜாதிகளுக்கும் கோத்திரத்தாருக்கும் பாஷைக்காரருக்கும் ஜனக்கூட்டத்தாருக்கும் அறிவிக்கத்தக்கதாக நித்திய சுவிசேஷத்தை உடையவனாய் இருந்து மிகுந்த சத்தமிட்டு தேவனுக்கு
எப்படி சுவிசேஷத்தை எல்லா ஜனங்களுக்கும் அறிவிக்கக்கூடியவனா இருக்கிறான். சுவிசேஷத்தை, நித்திய சுவிசேஷத்தை, அதை சும்மா அறிவிக்கல, மிகுந்த சத்தத்தோடு வாசிங்க.
மிகுந்த சத்தமிட்டு தேவனுக்கு பயந்து அவரை மகிமைப்படுத்துங்கள்.
என்ன சொல்றாரு? மிகுந்த சத்தம் சுவிசேஷம் அறிவிக்கிறார். கிறிஸ்தவங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா ஜாதிகார். என்ன சுவிசேஷம்? நீ தேவனுக்கு பயப்படு. தேவதூதர்களுக்கு தெரியுது, அப்போஸ்தலர்களுக்கு தெரியுது, ஆதி பிதாக்களுக்கு தெரியுது, தேவ மனுஷர்களுக்கு தெரியுது. தேவன் என்று சொன்னால் பயப்பட்டு தான் ஆகணும். என்றால் அவர் பரிசுத்தர். பாவத்தை வச்சுட்டு நாளைக்கு ஒப்புரவாயிடலாங்கிறது தேவனுக்கு கொஞ்சமும் ஆகாதது. ஆனா உங்களுடைய வாழ்க்கையை பாருங்க, எனக்கு ஆச்சரியமா இருக்கு. உங்களுடைய வாழ்க்கையை நீங்க பாருங்க, தேவன் பயப்படக்கூடியவன்னு என்ன இருக்கா? இல்லை. ஆனா பவுல் அப்போஸ்தலர் யாரு? இப்போ உள்ளவர். பேதுரு அப்போஸ்தலர் யாரு? இப்போ உள்ளவங்க. என்ன சொல்றாங்க? பட்சிக்கிற அக்கினி இருக்கிறாரு, நீ பயத்தோட நடந்துக்கிடுங்கன்னு சொல்லிட்டார். எச்சரிக்கிற, பயத்தோட நடந்துக்க, நிமிர்ந்து நடக்காத, எல்லாம் சரி நினைச்சு நடக்காத, தப்பிட மாட்டான், பயத்தோட நடங்கிற. இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? எல்லாருக்கும் ஒரு நற்செய்தி அறிவிக்கிறார் மிகுந்த சத்தத்தோடு, தேவனுக்கு பயப்படுங்க. உங்களுடைய நிலை எப்படி இருக்கு? தேவனாலே பயப்படணுங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள இருக்கா? தேவனாலே என்னை பார்த்து கொண்டிருக்கிறாருங்கிற ஒரு எண்ணம் இருக்கா? தேவனாலே நான் அவருக்கு பயப்படணும், பாவத்தை விட்டு விலகிதான் இருக்கணும், எவ்வளவு நஷ்டம்னாலும் ஒன்றும் இல்லை, எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் ஒன்றும் இல்லை, ஆனால் பாவங்கிறத நான் விட்டு விலகிதான் ஓடணுங்கிற எண்ணம் உங்களுக்குள்ள இருக்கா? நீங்கள் உங்களை பாருங்க. இப்போ அடுத்த காரியம் என்ன? தேவனுடைய பிரசன்னத்திற்கே. முதல்ல எப்படி தேவனை குறித்த அறிவு அவங்களுக்கு இருந்துச்சு, இப்போ என்ன சொல்ல போறேன்? தேவனுடைய பிரசன்னமே பயத்தை உருவாக்குச்சு. யாத்திரையாகமம் 19 அதிகாரம் 18வது வசனம் வாசிங்க. யாத்திரையாகமம் 19 அதிகாரம் 18வது. தேவன் என்று சொல்லும் போதே பயப்படணும். காரணம் என்ன? அவருடைய பிரசனமே அவ்வளவு பயத்துக்குரியதா இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. வாசிங்கள்.
கர்த்தர் சீனாய் மலையின் மேல் அக்கினியில் இறங்கினபடியால்
எப்படி அக்கினியில இறங்குறார், அக்னிமயமான கண்களை உடையவர். இங்க எப்படி அக்னியாகவே இறங்குகிறார்.
அது முழுவதும் புகைக்காடாயிருந்தது.
அந்த இடம் அதுக்கு அப்புறம் எப்படி ஆயிட்டு? புகை காடு.
அந்த புகை சூளையின் புகையைப் போல எழும்பிற்று. மலை முழுவதும் மிகவும் அதிர்ந்தது.
மலையெல்லாம் அதிருது. வானாதி வானங்களும் கொல்ல மாட்டா தேவனேன்னு இருக்கு. மலை தாங்குமா? உருவாக்குனவர் அவர் தானே, தாங்குமா? அதிரும். ஒரு பொருள் இருக்கு, அதுக்கு மேல வெயிட்டான ஒரு பொருளை வச்சு பாருங்க, அது என்ன செய்யும்? ஒன்று உடையும், இல்லை நசுங்கும், இல்லை கீழ் நோக்கி போ.
வானாதி வானங்களும் கொள்ள மாட்டார் தேவன். மலை பர்வதம் என்ன செய்ய முடியல, கொல்ல முடியல, அதிருது. 20வது அதிகாரம் 18 19 வசனங்களை வாசிங்க.
ஜனங்கள் எல்லாரும் இடிமுழக்கங்களையும் மின்னல்களையும் எக்கால சத்தத்தையும் மலை புகைகிறதையும் கண்டார்கள்.
எதை காண அந்த பிரசனமே ஆண்டவர் சீனா மலையில இறங்குறார். இடிமுழக்கம், மின்னல், எக்கால சத்தம், புகை, தீ கிடுங்குறாங்க.
அதை கண்டு ஜனங்கள் பின்வாங்கி தூரத்தில் நின்று
பின் வாங்கி தேவனுக்கிட்ட போக முடிஞ்சா? இல்ல, பின் வாங்கி
மோசேயை நோக்கி, நீர் எங்களோட பேசும்.
என்ன சொல்லிட்டாங்க? என்ன பாரம் மோசே, உமக்கு விரோதமா பேசினதெல்லாம் சரிதான், நீர் பேசுகிறோம், ஆண்டவர் எங்கிட்ட பேசாதுங்க. வாசிங்க.
மோசேயை நோக்கி, நீர் எங்களோட பேசும், நாங்கள் கேட்போம். தேவன் எங்களோட பேசாதிருப்பாராக, பேசினால் நாங்கள் செத்து போவோம் என்றார்கள்.
பாருங்க, பிரசனமே கிடுங்குது. இருதயம் ஒன்றும் நீங்க நினைக்கிற மாதிரி ரொம்ப ஒன்றும் கிடையாது. ஒரு சின்ன ஒரு அதிர்ச்சியை பொட்டுன்னு போயிடும். நமக்குள்ள என்ன ஒரு மாம்சத்துல பலத்தை நான் தான் காட்டுறோம், ஒண்ணுமே கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. ஒரு 100 டிகிரி செல்சியஸ் ஒரு ஹீட்டு உள்ளதுதான் ஒரு பொருளை பக்கத்தில் வச்சு உங்களை வச்சா கிட்டே கொண்டு போண்டா, கொஞ்சம் தூரம் வச்சாலே என்ன செய்யணும் தெரியுமா? நீங்க அந்த அந்த தாக்கத்தினாலே இருதயம் எல்லாம் பலவீனமாவி ஆள் முடிஞ்சு. மனுஷன் ஒண்ணுமே கிடையாது.